மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் தம்பியின் சங்கர் அவர்களே கருத்தை வழங்க அமர்ந்திருக்கிற மாண்புமிக்க முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா குப்பன் அவர்களே நிறைத்து அமர்ந்து நின்று கொண்டிருக்கிற என் உயிர் பிரிய உறவு நினைவுகள் அதன் அனல் புனல் அணு நிலக்கரி இப்படி எல்லா மென் உற்பத்தி திட்டங்களும் சொல்லித்தான் கொண்டு வரப்பட்டது ஒவ்வொன்றும் சொல்லப்படுகிற போது வளர்ச்சி வேலை வாய்ப்பு வளர்ச்சி வேலை வாய்ப்பு இந்த வார்த்தைகள் கேட்கிற போது மிகவும் இனிப்பாக திட்டிப்பாக மின்சாரம் இல்லாமல் எப்படி வாழ்ந்தது மின்சாரம் இல்லாமல் எப்படி நாடு வளரும் அதெல்லாம் சரிதான் ஆனால் அதை உற்பத்தி செய்வதற்கு மின் தேவையை நிறைவு செய்வதற்கு நிலத்தரி மின் உற்பத்தியும் அணுகுளை மின் உற்பத்தியும் இந்த அனல் மின் உற்பத்தியும் தான் இருக்கிறது வேற வழியே இல்லை என்றால் அதை பற்றி உலகத்தில் பாதுகாப்பான அணு என்ற ஒன்றே கிடையாது இதை அணு விஞ்ஞானிகளே சொல்கிறார்கள் அணு உண்டு மேலே அமர்வதும் அணு உடைக்களை குடியிருப்பதும் இரண்டு ஒன்றுதான் என்று அணு விஞ்ஞானிகளே சொல்கிறார்கள் வாழ்வாதார இழப்பை மனச்சான்றோடு பேசுகிறார் நீங்கள் துணியை துவைத்து காயம் போட்டால் அந்த துணியின் நிறம் என்னவாக இருக்கிறது என்று பார்ப்போம்

மது அருந்தினாலா புகைத்தாலா பான்மராக்கு பீடா குட்கா போட்டாலா இல்லை தாய்ப்பாலை உண்டா தாய்ப்பாலை இருந்து எப்படி புற்றுநோய் வரவேது தாயின் பால் நஞ்சாகிவிட்டது உலகத்திலே கலப்படம் செய்ய முடியாத விசமாக்க முடியாத ஒன்று இருந்தால் அது தாயின் பால் தான் அதுவே விசமானால் அதற்கு காரணம் என்ன தாய் இந்த உணவு விசமாகிவிட்டது அதனால் தாய்ப்பால் நஞ்சாகிவிட்டது குழந்தைக்கு புதுசு வாங்க புற்றுநோய் மருத்துவமனைக்கு போகலாம் மூணு வயது இரண்டு வயது குழந்தைகள் பிஞ்சு குழந்தைகள் நோயா அவதி உருவதை நீங்கள் பார்க்க முடியுதா இல்லையா உலகத்தில் மின்சாரம் தயாரிக்கிறது சூரியனுக்கு எந்த கேள்வி சூரிய ஒளி மிக்க முடியாதவங்களா செய்ய முடியாதா செய்ய முடியாதா

பெ <laughs> तमिले <laughs> பொன்னடவுனி இருக்கிற இந்த இருக்கிற இருக்கிற இருக்க மீனம் மாக்கம் வெண்ணூதி நிலEntityType பறக்க ஒரு வண்டி ఇండిగోカラー வண்டியடா பறக்க இருக்க முகத்திலும் கணக்கு ஏற்றுமதி செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது எதற்காக ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கரிலே காட்டுப் பணியிலே துறைமுகம் என்று ஆய்வாளர்களை தமிழகம் இருக்கிறது எதற்காக யாருடைய வளர்ச்சிக்காக அந்த துறைமுகத்தை ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கர்ல கட்ட போறவர் யார் அதானி ஒரு தனிப்பட்ட முதலாளியின் வளர்ச்சியை ஒட்டுமொத்த நாட்டு மக்களின் வளர்ச்சி என்று ஒரு முதலாளி வளர்ந்தால் நாடு

மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டது விளைநிலத்திற்கு பயன்படாத இடங்களில் உலகத்தில் பிரிட்டி பார்த்து நூறு காற்றாடுகின்ற எந்த தலை காற்று வீசிக் கொண்டிருக்கிறது

எங்க ஊர் தமிழிலே ஐயாயிரம் ஏக்கரில் சூரிய ஒளியில் மின்சாரம் தயாரிக்கிற பூங்காவை அமைத்திருக்கிற பெருந்தகை முதன்மை பணக்காரர் என் சொந்த ஊர் நாலாயிரத்தி ஒரு கோடிதான் உதவி செஞ்சிருக்க மாநிலங்களில் ஐந்து ஐந்து ரூபாய்க்கு ஒரு மின்சாரம்

விரிவாக்கிற்கு பக்கத்தில் உங்கள் வீடை கட்டி வாருங்கள்